வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய இணைவு தனுசு ராசிக்கு நடக்கவுள்ள இந்த காலத்தில் இருவருடைய இணைவும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையுமே, இதில் உள்ள சாதக பாதகமான பலன்கள் என்ன, வழிபாடு பற்றியும் சுருக்கமாக தெளிவாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு குறிப்பாக மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு, பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான பதிவாக அந்த பதிவு இருக்க போகுது. 2025 பலன், ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன் எல்லாமே தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கு. பார்க்காதவங்க அந்த பலனை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த காலம் மிதுன ராசியில் குரு பகவான் சுக்கிர பகவான் ஏழாம் இடமாகிய மிதுன வீட்டில் வந்து இருக்காங்க. இருவருடைய சேர்க்கை அப்படிங்கிறது இது தனுசு ராசிக்கு மகாலட்சுமி யோகம் போன்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுமே, லட்சுமி தாயாருடைய வழிபாடு இந்த காலத்தில் செய்யும் போதும் அவருடைய திருமந்திரங்களை உச்சரிப்பதும் தனுசு ராசிக்கு யோகத்தை வந்து உருவாக்கும். யோகத்தை உருவாக்குவது மட்டுமில்லாமல் இருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தையும் வந்து அதிகமாக்கும். இந்த இரண்டு தெய்வங்களும் 100% இந்த மாதத்தை வெற்றியான மாதமாக மாற்றும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக முதல்ல நாம் இதை பார்த்துடலாம். இந்த மாதம் தனுசு ராசிக்கு எல்லா கோள்களும் சப்போர்ட்டான பலன்களை நல்ல நல்ல பலன்களாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதத்தில் நாம் இருக்கோம். சில தனுசு ராசிக்கு நல்லது பெரிய அளவில் நடக்கலை அப்படின்னு சொல்லி நான் சொன்னாலுமே ஒரு மத்தியமமான பலன், அதாவது லாபமும் இல்லை நட்டமும் இல்லை, இருக்கிறது அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலன் அப்படிங்கிறது மேக்சிமம் இருக்குது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். நடக்கக்கூடிய பிஸ்னஸில் லாபம் இல்லைனாலும் நஷ்டமாகாமல் இருக்கிறது. ஸோ அதுக்கும் வந்து இவங்க கேரண்டியாக பார்த்துக்குவாங்க. இப்போ வந்து கடகத்திலிருந்து புதன் சிம்மத்துக்கு வர்றதுமே ஆகஸ்ட் மாதம் 4வது வரைக்கும் சுக்கிர பகவான் கடகத்துக்கு பயிற்சி ஆவதும், கன்னிராசியில் அமர்ந்து தொழில் வியாபாரம் வருமானத்தை இரட்டிப்பாகக்கூடிய செவ்வாய் பகவான், கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சொல்லி அனைத்து கோள்களும் ஏழாம் வீட்டில் இணைந்த குரு சுக்கிரன் இரண்டு பேருக்குமே வந்து பெரிய அளவு உதவி செய்து தனுசு ராசியை தரமானதாக மாற்றி பல வெற்றிகளை மன நிம்மதியை கொடுக்கறதுக்கு தயாராகிறாங்க. முதல்ல கவனம் எதில் வேணும் அப்படிங்கிறத நாம் பார்த்துட்டு நல்லது என்ன அப்படிங்கிறது பின்னாடி பார்த்துடலாம். ஏன்னா முதல்ல என்ன பாதகம், அதாவது எதில் நம்ம தெளிவாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னாவே நம்ம ஓரளவுக்கு பொறுமையாக நிதானமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லதை தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா கெட்டதை நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிருங்கனால முதல்ல கவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய நண்பர்களாக இருந்தாலும் சரி புதிய நண்பர்களாக இருந்தாலும் சரி மிக கவனமாக இருக்கணும். அதே போல் பயணங்களில் நீங்கள் வண்டியில் ட்ராவல் பண்ணுறீங்க அல்லது நீங்கள் பஸ்லேயே போனால் கூட ட்ரெயின்லேயே போனால் கூட கவனமான பயணமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்றைக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும். அந்த பயணத்தில் எதிரியை கூட கண்டுக்காமல் இருந்துடலாம். பட் இந்த காலத்தில் நட்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையுமே இந்த காலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் அவேர்னஸாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. பொதுவாக தனுசு ராசிக்கு ரகசியத்தை வந்து மறைக்கவே தெரியாது. குறிப்பாக மூல நட்சத்திரம் சொல்லவே வேணாம். மனசில் ஒன்றும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து உளறி கொட்டி அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு பெருமைக்காக பேசுகிறோம், இல்லை வந்துட்டு இது வந்து ஓப்பனாக இருக்கணுங்கிறதுக்காக பேசுகிறோங்கிறதுக்காக இதை பேசக்கூடிய அளவுக்கு ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர்கள்னால் மூல நட்சத்திரம் சொல்லலாம். ஸோ வந்து தொழில் ரகசியமாக இருந்தாலும் சரி, குடும்ப ரகசியமாக இருந்தாலும் சரி, தொழில் பற்றிய எதிர்கால திட்டம் பற்றியான ஒரு பிளான் மனசில் இருந்தாலும் சரி, குடும்பத்தை தவிர நீங்கள் மேக்ஸிமம் யார்கிட்ட நீங்கள் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஏன்னா உங்களுக்கு குழி பறிக்கக்கூடிய ஆட்களே வந்து உங்கள் நண்பர்களாக திறப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் தவறையும் கூட உங்களுடைய ரகசியத்தை வந்து வெளியே சொல்லாதீங்க. ஏன் பேசக்கூடாது அப்படின்னா, ரகசிய திட்டம் தெரிஞ்சால் அந்த வந்து அவங்க பண்ணிடுவாங்களா, அதில் அவங்க ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு யோசிக்கிறத தாண்டி உங்களுடைய திட்டங்களை பற்றி ரகசியங்களை பற்றி நீங்கள் எந்தளவுக்கு நீங்கள் வெளியே ஓப்பன் மைண்டாக பேச பேச அந்த ரகசியம் நடக்கிறதும் இல்லை, அந்த திட்டம் வெற்றி அடைகிறதும் இல்லை. ஸோ நீங்கள் ஒரு திட்டத்தை வந்து வெற்றியாகணும், உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் வந்து என்ன யோசிக்கிறீங்க, என்ன செய்யலான்னுக்கிறீங்க, அதை வந்து இந்த காலத்தில் வந்து யார்கிட்டையும் நீங்கள் வந்து பேசாமல் இருப்பதே வந்து முதல்ல வந்து பெரிய வெற்றி. ஏன்னா நீங்கள் பேசிட்டீங்கன்னா முடிவு பண்ணிக்கங்க, அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது ஒரு விதி. ஸோ அது யாரெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, அதாவது சீனியர் சிட்டிசன் வரை இதை வந்து ஃபாலோ பண்ணும். அதே போல் பயணங்களில் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் டூவீலர் ஓட்டினாலும் சரி, கார் ஓட்டினாலும் சரி, எதை ஓட்டினாலும் சரி, ஏழாம் இட சுக்கிர யோகம், அவரோடு கைகோர்க்கக்கூடிய நாலாம் இட வக்கர சனி, இந்த குரு சுக்கிரன் ப்ளஸ் இந்த நம்ம வந்து நாலாம் இட வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனி, இந்த மூன்றும் என்ன நன்மைகளை செய்ய போகுது, என்ன பலன்கள் அப்படிங்கிறது நாம நீ பார்க்குற போது சொத்து வாங்கக்கூடிய யோகத்தை வந்து கொடுக்குறாங்க. அதாவது சொத்து என்னால் வாங்க முடியாது, ஏற்கனவே வந்து அடமானத்தில் சொத்து இருக்குது அப்படின்னாலுமே அந்த சொத்தை மீட்பதற்கான வந்து வாய்ப்பையும் அதற்கான பண வசதியும் வந்து கொடுக்குறாங்க. பண வசதினா நீங்கள் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, வேறொரு பக்கம் ஒரு புதுசாக ஒரு கடன் வாங்கி அது அடமானம் இல்லாமல் அந்த சொத்தை வந்து மீட்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலத்தில் வந்து உருவாகும். அசையும் சொத்து, அசையா சொத்துன்னு சொல்லக்கூடிய பைக்கை தவிர்த்து car, bus, lorry, tourist van, சரக்கு ஆட்டோ, இந்த மாதிரி பெரிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் 100% தனுசு ராசி நண்பர்களுக்கு உருவாகும். நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது வண்டி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சொத்து ஏதாவது மீட்டிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா மற்ற தனுசு ராசி நண்பர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக நீங்கள் செய்யக்கூடிய அந்த கமெண்ட் அப்படிங்கிறது இருக்குங்கனால ஒரு நல்லது நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுக்கும் அதை தெரியப்படுத்துருங்க. புதுக்கடன் சுப செலவுக்காக உருவாகும். அட்லீஸ்ட் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கவாவது நீங்கள் கடன் வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஏன்னா ஒரு மகிழ்ச்சியான செலவு அப்படிங்கிறது இந்த மாதம் ஒரு சுப செலவுங்கிறதுமே இருக்குது. இதுக்கு வந்து குரு சுக்கிரனுடைய அந்த யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கை கொடுக்குது. அதே நேரத்தில் வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனியாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மிகப்பெரிய யோகத்தை வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நண்பர்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்குது. ஏன்னா குரு சுக்கிரன் அப்படின்னு சொன்னாவே மகிழ்ச்சின்னு சொல்லலாம், ஆனந்தம்னு சொல்லலாம், வரவுன்னு சொல்லலாம், வருமானம்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான இடம்னு சொல்லும்போது இந்த குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த இடம் தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சாதகமான இடம். இது வந்து ஒரு பல வருடங்களாக கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக நாம் எதுக்காக காத்திருந்தோமோ அந்த ஒரு நல்லது எல்லாமே நடக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோடு இதை உழைக்கும்போது, மகிழ்ச்சியோடு உழைக்கும்போது பெரிய வெற்றி வந்து தராங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு பார்க்கும்போது நம்ம எளிதில் கையாளக்கூடிய பொருள்கள் அல்லது பணம், போன், விலை உயர்ந்த பொருள் இதெல்லாம் வந்து தொலைஞ்சு போகிறதுக்கும் திருடு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால உஷாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் லாங் டிரைவ் பிஸ்னஸ்க்காக போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கக்கூடிய செவ்வாய், அதோட இப்போ இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் இணைவு யோகம் அப்படிங்கிறது காவல்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, அதே போல் நீங்கள் அந்த வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அடுத்ததாக வந்து இந்த காவல் வேலைக்கு ஆள் அனுப்புவாங்க, இந்த நைட் செக்யூரிட்டிகள் ஆள் அனுப்புவதற்கான இந்த ஏஜென்சி மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு 10 பேர்த்து வச்சு யார் யாருக்கு என்ன வேலை இருக்கோ, எந்த இடத்துக்கு தேவைப்படுறாங்களோ அங்கே அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு யோகமான ஒரு திருப்திகரமான வருமானம் வரக்கூடிய காலமாக அந்த குரு சுக்கிரனுடைய இணைவு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு பார்த்திங்கன்னா வருமானம் வகையில் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்குது. நம்ம ஆரோக்கியம் பற்றி அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வழிபட வேண்டிய வழிபாடு பற்றியெல்லாம் நம்ம நிறையா நாம் பேசியிருக்கோம். ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த கேஸ்ட்ரிக்கு, அல்சரு, இந்த மன அழுத்தம், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகும் கண்டிப்பாக. அதில் உருவாகாமல் அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்படின்னாலுமே நம்ம வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் குலதெய்வ வழிபாடு நீங்கள் முதன்மையாக வச்சுக்கோங்க. அதே போல் வியாழந்தோறும் நீங்கள் குரு பகவான் வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடு நீங்கள் செய்யும்போது நம்ம இன்னுமே வந்து நம்ம ஜாதகம் வந்து இன்னுமே பவராக மாறும். அதே போல் நம்முடைய சுய ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னுமே வந்து 2 மடங்காக 3 மடங்காக உயர்வதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம அது வேண்டான்னு நினச்சாலுமே இதெல்லாம் நடக்கவா போகுது, நடக்குமா அப்படின்னு நீங்கள் சந்தேகப்பட்டாலுமே கொடுக்குற தெய்வம் முடிவு பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக எப்பேற்பட்டாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த வருமானம்ங்கிறது ஒரு புது பிஸ்னஸ்ஸு, தொழில் எல்லாமே வந்து வரத்தான் போகுது. நாம் வேண்டான்னு நினச்சாலும் இறைவன் வந்து விடமாட்டார், நமக்கு சேர வேண்டியதை நமக்கு கொடுத்துருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நல்ல நிலையில் நம்முடைய சுயஜாதகம் இருந்துச்சு அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, ஒரு சூப்பரான அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலங்கள் வந்து உருவாகும். ஸோ அந்த குரு சுக்கிர யோகம் அப்படிங்கிறது நம்ம ஜாதக ரீதியாக பார்த்தாலும் நம்முடைய முயற்சி அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதுலையெல்லாம் முயற்சி செய்கிறோமோ அது எல்லாமே வந்து பெரிய வெற்றி அப்படிங்கிறது உருவாகும். எந்த தொழிலை ஆத்மார்த்தமாக நாம் முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்கிறோமோ அந்த தொழிலில் வந்து பெரிய வெற்றி அடையும். அதே போல் நேர்மையாக யாருக்கும் எந்த ஒரு பாதகமும் இல்லாத நாம் தொழில் செய்யும்போது அந்த தொழில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதற்கு வந்து இந்த குரு சுக்கிர யோகம் தனுசு ராசி நண்பர்களுக்கு, moolam natchathiram pooradam natchathiram நண்பர்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இந்த அற்புதமான காலத்தை நாமும் முயற்சி செய்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறணும். நீங்கள் மிகப்பெரிய அளவில் நீங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லி நானும் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இந்த குரு சுக்கிர யோகம் அப்படிங்கிறது ஒரு பொது பலனாக இருந்தாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருவருடைய இடம் எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதற்கான பரிகாரம் வழிபாடு நீங்கள் செய்யணும்னா சுய ஜாதகப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த பதிவு நிச்சயமாக இந்த குரு சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிற ஒரு பதிவாக ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் உங்களுக்கு உபயோகமான ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதிவுக்கு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துருக்கும் போதே மறக்காமல் இப்போவே ஒரு லைக் பண்ணிங்க இந்த பதிவுக்கு. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.